வணக்கம், இது ஆதிக்கடவுள் யூடியூப் சேனல். அதாவது ஒரு இடத்துலருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மிக வேகமாக முன்னோக்கி செல்லணுன்னாக்கா ஒரு நாலைந்து அடி நாம் பின்னோக்கி சென்று பிறகு பாய்ந்தோமானால் சற்று வேகமாக முன்னோக்கி செல்ல முடியும். அதுபோல தாங்க கடவுள் நமக்கு சில துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுப்பது நாம் வேகமாக முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். ஆக நமக்கு எவ்வளவு துன்பங்களை இறைவன் தந்தாலும் அதை நம் வாழ்க்கையில் பக்குவப்படுத்தி கொண்டு முன்னேற வேண்டும் என்பதற்கான ஒரு அறிகுறியாகவே எடுத்துக்கொண்டு போக வேண்டும். ஆகவே தினந்தோறும் நாம் காலையில் எழுந்ததும் இரண்டு நிமிடங்களாவது இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். இன்றைய நாள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். வாரம் ஒரு முறையேனும் நமது வீட்டின் அருகே இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று தவறாது வழிபட வேண்டும். மாதத்தில் ஒரு முறையாவது மகான்களின் சித்தர்களின் ஜீவ சமாதிகளை சென்று தரிசித்து வர வேண்டும். நம்மோடு இருப்பவர்களையும் மற்றவர்களையும் நாம் நேசிக்க பழகிக்கொள்ள வேண்டும். நாம் தினந்தோறும் காலையில் உணவு அருந்துவதற்கு முன்பு ஒரு சிறு கைப்பிடி அளவு உணவை நம் வீட்டை சுற்றி இருக்கின்ற மிருகங்களுக்கோ அல்லது பறவைகளுக்கோ இல்லை எறும்பு போன்ற உயிரினங்களுக்கோ அளிப்பதை வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு நம்மால் ஒரு ரூபாயாவது யாருக்காவது தானம் செய்ய முடியுமா, உதவி செய்ய முடியுமா என்பதை வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு கிளம்புகின்ற பொழுது தவறாமல் நமது நெற்றியிலே விபூதி குங்குமம் போன்ற திலகங்களை இட்டுக்கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் இரவு நமது அத்தனை பணிகளையும் முடித்து படுக்கைக்கு உறங்கச் செல்வதற்கு முன்பாக மகான்களையும் சித்தர்களையும் கடவுள்களையும் நினைத்து அவர்களது நாமத்தை உச்சரித்து பிறகு நாம் உறங்கச் செல்வதை வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். இப்படி இருப்பதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து எந்திரிச்சோம், எங்கெங்கே போனோம், வேலை நிமித்தமாக யாரெல்லாம் சந்தித்தோம், இன்றைக்கி நம்ம யாருக்காவது எந்த நல்ல காரியங்களையாவது செய்தோமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல் இன்றைக்கு எந்த தீர தீய காரியங்களையாவது செய்துவிட்டோமா என்பதை ஒரு இரண்டு நிமிடங்கள் நாம் அதை யோசித்து நினைவுபடுத்தி, அப்படி நாம் செய்த நல்லது விட்டுவிட்டு தீய காரியங்கள் ஏதாவது செய்திருந்தால் அதை நினைவிலே கொண்டு மீண்டும் அதை நாம் செய்யாதிருக்க வேண்டும் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு, அப்படி நாம் செய்துவிட்ட அந்த அறியாமல் செய்த அந்த தீய காரியங்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கோரிவிட்டு நாம் உறங்கச் செல்ல வேண்டும். இப்படி நமது வாழ்க்கையில் நாம் செய்கின்ற பல நல்ல விஷயங்கள் நம்மை மட்டுமல்ல, நமது குழந்தைகளின் வாழ்க்கையையும் மிக அழகானதாக மாற்றும். முடிந்தவரை மாதத்தில் ஏதாவது ஒரு நாளில் உங்கள் வீட்டருகே இருக்கின்ற அல்லது உங்கள் ஊரிலே இருக்கின்ற மகான்களின் சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு சென்று அவர்களிடம் மனதார வேண்டிக் கொண்டு வாருங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நினையுங்கள். நன்றி, வணக்கம்.